டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஃபோரில் இந்த மாதிரி பேக்கெட்ஸில் நம்ம வாங்கக்கூடிய ரவையாக இருக்கட்டும், உப்பாக இருக்கட்டும், எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே இந்த மாதிரி முறுக்கி வச்சோம் அப்படின்னா அது நிற்கவே நிற்காது, அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம எடுக்கும்போது கீழேயும் கொட்டிக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வி ஷேப்பில் இந்த மாதிரி சென்டர் போர்ஷனில் இருக்கக்கூடிய அந்த கவர்ஸை மட்டும் வி ஷேப்பில் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரெண்டு கார்னர்லேயும் அந்த கவர் வந்து அப்படியே இருக்கணுங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு சைடு இருக்கக்கூடிய அந்த கார்னரில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கவர்ஸை வந்து அழகாக வந்து நாட் போடுற மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டைட்டாக நாட் போட்டு யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு எந்த பொருளாக இருந்தாலும் கீழே சிந்தாமல் இருக்கும். நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருக்குங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல இந்த மாதிரி ஃப்ளாஸ்க்காக இருக்கட்டும், வாட்டர் பாட்டில்ஸாக இருக்கட்டும், நம்ம தண்ணி ஊற்றி கொண்டு போகும்பொழுது நிறைய நேரங்களில் தண்ணி வந்து கீழே சிந்திக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால் நம்ம பேக்கில் மற்ற பொருட்கள் வச்சுருந்தோம் அப்படின்னாலும், ஏதாச்சும் டாக்குமெண்ட்ஸோ பர்ஸோ கேஷோ வச்சுருந்தோம் அப்படின்னா கூட ரொம்பவே நனைஞ்சி வீணாக போயிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த மாதிரி அந்த பாட்டிலுடைய வாய்ப்பகுதியில் போட்டு விட்டுருங்க. ரொம்ப பாட்டமில் போடக்கூடாது, கொஞ்சம் சென்டரில் இருக்க மாதிரி பார்த்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா டைட்டாக வந்து அந்த மூடி வந்து க்ளோஸ் ஆகிடும். தண்ணி வந்து கீழே சிந்தாமல் இருக்குங்க. பாருங்கள், ரொம்பவே டைட்டாக க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ தண்ணி சுத்தமாக சிந்தவே சிந்தலைங்க. இது வந்து குழந்தைங்களாம் யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த டிப்ஸை பயன்படுத்தாதீங்க. பெரியவங்க யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கன்னா தண்ணி குடிக்கும்போது சம்டைம்ஸ் அந்த ரப்பர் பேண்ட் வந்து கழண்டு வாயில் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு இந்த டிப்ஸை பயன்படுத்தாதீங்க. பெரியவங்க கொண்டு போக போகிறீங்க பாட்டில்ஸ் அப்படின்னா இந்த டிப்ஸை பயன்படுத்திக்கோங்க.